الحمد لله رب العالمين اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا ذا الجلال والاكرام اللهم حبب إلينا الإيمان وكره إلينا الكفر والإنسيان اللهم حبب حبك حب نبيك حب عمل يقربنا إلى حبك يا الله اللهم إنا نسألك حبك حب نبيك حب عمل يقربنا إلى حبك اللهم إنا نسألك حبك حب نبيك حب عمل يقربنا إلى حبك اللهم إنا نسألك الإيمان والتقوى والعافية والصحة والسلام الكرامة، والعزة والكرامة يا ذا الجلال والإكرام اللهم احفظنا من الشيطان الرجيم اللهم إنا نعوذ بك من همزات الشياطين اللهم يا ولي المؤمنين أخرجنا من الظلمات إلى النور اللهم يا ولي المؤمنين أخرجنا من الظلمات إلى النور اللهم يا ولي المؤمنين أخرجنا من الظلمات إلى النور ربنا تقبل دعاءنا بعاء ببلادة محمد صلى الله عليه وسلم ربنا واعنا ببلاغتي نبينا محمد صلى الله عليه وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله سلام والسلام عليك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي رحمة للعالمين الأمان الأمان يا رسول الله الخلاص الخلاص يا حبيب الله يا رسول الله أنظر حالنا يا حبيب الله اسمع حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ بيدي سهل لنا أشكالنا سهل لنا أشكالنا خذ بيدي سهل لنا أشكالنا يا ربي بالمسلم بلغ مقاصدنا واسمع لنا ما ولا يا واسع الكرم صلي على النبي محمد وآله وأصحابه وأتباعه وأزواجه أجمعين يا قاضي مراد حاسد بحق محمد صلى الله عليه وسلم خاصة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا من خزي الدنيا تعفنا مع العبرات صل على النبي محمد وعليه وأصحابه جمعين. سبحان ربك رب العزة يا ما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي سلم

வரக்கூடிய பள்ளி பிள்ளைகளை உறுப்பினர்கள் இருவது இருவர்களாக பிரித்து விடும்படி தான் கேட்டுக்கொள்கிறோம் நாம் கொடுத்திருக்கக்கூடிய அன்பளிப்புக்கு முன்பாக நின்று வரக்கூடிய பிள்ளைகளை இரண்டு இரண்டு நபர்களாக பிரித்து விடும்படி தான் விட கேட்டுக்கொள்கிறோம்

கொஞ்சம் அதுதான் வசல்ல கொஞ்சம் விரிவுபடுத்துங்க தினோட் மேலாதி கணவன் மற்றும் ஜாபாரி மேலாதி கழிவு சார்பாக கணிப்பா மசார் சாஹிப் அவர்களுக்கு மைனன் சாஹிப் அவர்கள் பொன்னாடை பத்தி சௌரவம் செய்வார்கள் அலங்காரவாசம் நடிக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் பின்னாடி போய்

حسن و زاهد مرحبا علي الحبيب مرحبا حسين شهيد مرحبا علي الحبيب مرحبا علي زين العابد مرحبا علي الحبيب مرحبا علي زين العابد مرحبا علي الحبيب مرحبا محمد باقر مرحبا علي الحبيب مرحبا جعفر صادق مرحبا

मल हाब है जन मलाबा बगदानी बगदानी हर <mimitation> पैसा

सफ़ बोी बलहाब हर दर बरहाबी दो मरहाबा हली हर दर बराबा हलो मरहाबा हरे हर दन बरहाबा बो बरहाबा हली हर दर बराबा जी नाली मरहाबा हली हरगन बलहाबा

We're mm -hmm. all அலைக்கும் வரமத்துல்லாய் தாலா வரகாத்து புகழ் அனைத்தும் அல்லாவுக்கே இந்த நாகூர் பாதிசா நாயகத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகின்ற ஜஸ்னே இ மீலாது கமிட்டியின் சார்பாக ஐம்பத்தி ஏழாவது மீலாது நபி விழாவுடைய இந்த ஊர்வலத்தை நமதுக்கு

அவர்களுடைய மாற்றத்துக்கு நம் அனைவரும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து துவா செய்து இந்த பாதுசா நாயகத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகின்ற இந்த மீனவர் பேர்விழா நிகழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி ஒவ்வொரு வருடமும் பிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாகூர் தர்கா மேனேஜிங் டெஸ்டி மற்றும் போர்டா டெஸ்டிகளுக்கும் மற்றும் நாகூர் தர்கா பரம்பரை ஆதினர்களுக்கும் ஊர் ஜமாத்தார்களுக்கும் மதிப்பிற்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் மாணவ மாணவிகள் அனைத்து அனைத்து சங்கங்கள் இந்த சிறப்போடு நடத்துவதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் உதவி கண்காணிப்பாளர் காவல்துறை ஆய்வாளர் மற்றும் அனைத்து காவலர்களுக்கும் இந்த ஊர்வலம் செல்லக்கூடிய அழைவுப்படுத்தி கொடுத்த நாகப்பட்டினம் நகரமன்றத்திற்கும் உள்ள அனைத்து கவுன்சிலர்களுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு எல்லா வகையிலையும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் அனைத்து ஜமத்தாரளுக்கும் கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அஸ்லாமா जश्न मिलाद नबी है जश्न मिलाद नबी जनाब रहते हैं मिलाद नबी है मिलाद नबी बढ़िया प्यारा रजन और करके कलिका और ने सुनाड़ी पूछे इधर ही மக்கள் மேடைக்கு அருகில் வந்து உங்களுடைய வெகுமதியை பெற்று செல்வாறு கேட்டுக் கொள்ளணும் தயவுசெய்து கூட்டப்படிக்கிறவங்க குழந்தைகளை பத்திரமா நகைகள் உங்களுடைய ஆபணங்களை பத்திரமாக பாதுகாக்கப்படுங்கள் உங்களுடைய செல்போன்களை பாதுகாத்து செல்லுங்கள் தயவு செய்து குழந்தைகளுக்கு இடையூறாக பெரியவர்கள் இடையூறு செய்யாமல் தயவு செய்து பெரியவங்களில் கொஞ்சம் நவஞ்சுங்க குழந்தைங்களுக்கு உள்ளதா அது அம்மா பெரியவங்களை கிரகணம்மா நவணம்மா பெரியவர்கள் கொடுக்காய்ப்பா குழந்தைகளில் மட்டும்தான் பெரியவங்க நான் வந்துடுறேன் பெரியவங்கள அதில் அனுமதிக்காய்ங்க